அனைவருக்கும் வணக்கம். இலங்கையிலே கடந்த எட்டாம் ஒன்பதாம் திகதிகளிலே நாடளாவிய ரீதியிலே அரச உத்தியோகத்தர்கள் பணிப்புறக்கணிப்பிலே ஈடுபட்டிருந்தார்கள், தங்களுடைய சம்பள உயர்வை கோரி. அதேவேளை ஒன்பதாம் திகதி அதிபர் ஆசிரியர்கள் ஆசிரிய ஆலோசகர்கள் இணைந்து அன்று ஒன்பதாம் திகதி பணிப்புறக்கணிப்பிலே ஈடுபட்டிருந்தார்கள். அதிபர் ஆசிரியர்கள் தங்களுடைய சம்பள முரண்பாட்டுக்கான தீர்வை கோரி இம்மாதம் ஒன்பதாம் திகதி அந்த பணி பகிஷ்கரிப்பிலே ஈடுபட்டிருந்தார்கள். கடந்த காலங்களிலே அதிபர் ஆசிரியர்கள் தொழிற்சங்க நடவடிக்கையிலே ஈடுபட்டிருந்த பொழுது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நடந்த அதிபர் ஆசிரியர்களுடைய பணி பகிஷ்கரிப்பு போராட்டம் தொடர்பாக தென்னிலங்கையிலும் மகாநாயக்கர் தேரர்களுக்கும் வடக்கு கிழக்கிலே போராட்டங்கள் நடைபெறவில்லை என்றும் தென்னிலங்கையிலே மட்டும்தான் சிங்கள பாடசாலைகள் மட்டும்தான் மூடப்பட்டது என்றும் ஒரு போலியான பிரசாரத்தையும் இனவாதத்தை தூண்டுகின்ற விதமாகவும் அவருடைய கருத்து அமைந்திருந்தது. ஆனால் அவர் சொன்ன போலியான அந்த பிரசாரங்கள் அனைத்தும் கடந்த ஒன்பதாம் திகதி முறியடிக்கப்பட்ட நிலையிலே வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியிலே தமிழ், முஸ்லிம், சிங்கள மக்கள் ஒன்றிணைந்து அதிபர் ஆசிரியர்களாக இந்த பணிப்பகிஷ்கரிப்பு போராட்டத்திலே இணைந்து அந்த பணிப்பகிஷ்கரிப்பு போராட்டம் இந்த அரசுக்கு பாரிய அழுத்தத்தை கொடுத்ததன் அடிப்படையிலே திரு ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய உண்மை முகம் வெளிவந்திருந்த நிலையிலே, அவருடைய ஏமாற்றுத்தனங்கள் வெளிவந்திருந்த நிலையிலே, அவர் தன்னுடைய அந்த ஏமாற்று முகங்களை மறைப்பதற்காகவும் இத்தகைய பணிப்புறக்கணிப்பு போராட்டங்களை அடக்குமுறைகளை கொண்டு கடந்த காலங்களிலே அடக்க முற்பட்டும் ஆசிரியர்கள் அதிபர்களாக அரச ஊழியர்களாக எவ்விதமான சவால்களையும் எதிர்கொண்டு அவர்கள் தங்களுடைய உரிமைக்காக அந்த போராட்டங்களை முன்னெடுக்கின்ற நிலையிலே இப்பொழுது ஒரு புதியதொரு யுக்தியை அவர் கையாண்டு கடமைக்கு அன்றைய தினங்களிலே சமூகம் அளித்தவர்களுக்கு கடந்த ஒன்பதாம் எட்டாம் ஒன்பதாம் தேதிகளிலே அரசு ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பிலே நின்ற சமயத்திலே கடமைக்கு சமூகம் அளித்தவர்களுக்கு, அதாவது இந்த தொழிற்சங்க நடவடிக்கையிலே தங்களுடைய சம்பள உயர்வு கோரிய போராட்டத்திலும் சம்பள முரண்பாடு கோரிய போராட்டத்திலும் தங்களுடைய உரிமைக்காக ஈடுபட்டிருந்த தரப்பை தவிர்ந்த ஏனைய தரப்புகளை நாங்கள் தெளிவாக காட்டிக் கொடுப்பாளர்கள் என்று நாங்கள் இதிலே வரையறுக்கலாம். அதாவது அரசினுடைய எலும்பு துண்டுகளுக்கு விலை போனவர்களாகவும் நாங்கள் கூறலாம். அவ்வாறு ஒரு எலும்பு துண்டொன்றை வீசுகின்றது போன்று ஜனாதிபதி திரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் போராட்டம் நடந்த மாலையை அறிவித்தல் விடுத்திருந்தார். அன்றைய தினம் கடமைக்கு சமூகம் அளித்த அரச உத்தியோகத்தர்களுக்கு அதாவது அந்த தொழிற்சங்க போராட்டத்திலே ஈடுபடாத அரச உத்தியோகத்தர்களுக்கு ஆயிரத்தி அறுநூற்றி முப்பது ரூபா சம்பள உயர்வு அதிகரித்து வழங்கப்படுவதாகவும் அவர்களுக்கு ஒரு சான்றிதழ் வழங்கப்படும் என்றும் அவர் தெரி அறிவித்திருந்தார். இந்த எலும்பு துண்டுக்கு விலை போனவர்கள் ஒருவேளை வந்து அவருடைய அறிவிப்பை நம்பி சில வேளைகளிலே ரணில் விக்ரமசிங்க தரப்போறார் என்கின்ற அடிப்படையிலே வந்து நம்பி இருக்கக்கூடும். அதற்காகத்தான் இந்த பதிவை நாங்கள் இன்று பதிவு செய்கின்றோம். ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ஆலோசனையின் அடிப்படையிலே அமைச்சரவை தீர்மானத்திலே அந்த விடயம் சம்பள உயர்வு வழங்குவதற்கான முன்மொழிவுகள் வழங்கப்பட்டு அமைச்சரவை பத்திரமும் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சம்பள உயர்வு கிடைக்குமா என்கின்ற விடயத்திலே வந்து எங்களை பொறுத்தவரையிலே ஒரு தொழிற்சங்க செயற்பாட்டாளர்களாக இந்த காட்டிக் கொடுப்பாளர்களுக்கு இந்த சலுகைகள் வழங்கப்படுவதற்கும் ஏனைய அரச உத்தியோகத்தினுடைய உரிமைகளை மழுங்கடிக்கின்ற விதமாக செயல்பட்டவர்களுக்கு அரசினுடைய எலும்பு துண்டுகள் கிடைப்பது அவர்களுக்கு பெருமையாக இருந்தாலும் நாங்கள் அதற்கு அனுமதிக்கப் போவதில்லை. தொழிற்சங்க போராட்டத்திலே கலந்து கொண்டவர்களும் இந்த விடயம் தொடர்பாக அவர்களுக்கும் தெளிவு வேண்டும். எதிர்காலத்திலே இவ்வாறான ஒரு தொழிற்சங்க போராட்டங்கள் நடைபெறுகின்ற பொழுது இந்த எலும்பு துண்டுகளை கொடுப்பதன் மூலம் ஏனையவர்களையும் வளைத்து போடலாம் என்று ஒருவேளை ஜனாதிபதி திரு ரணில் விக்ரமசிங்கவும் அவருடைய அமைச்சரவையும் நம்பியிருக்கக்கூடும். அமைச்சரவையிலே இருந்தவர்களுக்கு சில வேளைகளிலே இந்த உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் தொடர்பான விடயங்கள் தெரியாமல் இருந்திருக்கக்கூடும். அந்த அடிப்படையிலே தான் இந்த ஜனாதிபதி திரு ரணில் விக்ரமசிங்க அவர்களினால் முன்மொழியப்பட்ட அமைச்சரவையினால் பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்ட இந்த சம்பள அதிகரிப்பு கிடைக்குமா என்று சொன்னால் அது கிடைக்கப் போவதில்லை என்பதுதான் தொழிற்சங்கமாக எங்களுடைய செயற்பாடுகள் அமையும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் ஏப்ரல் பதினாறாம் தேதி வரை மருத்துவமனைகளிலே உள்ள தாதியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்திலே ஈடுபட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே அவர்களுக்கு பாரிய அச்சுறுத்தல்கள் வழங்கப்பட்டு அவர்களது சேவைகள் சிலருடைய இடைநிறுத்தப்பட்டு அதே நேரம் வருகை தந்து அங்கு பணியாற்றியவர்களுக்கு இரண்டு ஊதிய உயர்வுகள் வழங்க அமைச்சரவை முன்மொழிவு வழங்கப்பட்டு அந்த இரண்டு சம்பள உயர்வுகள் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்த நிலையிலே குறித்த தொழிற்சங்கங்களினால் இந்த வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது உச்ச நீதிமன்றத்திலே. அதன் அடிப்படையிலே இந்த வழக்கு the Public Service United Nurse Union versus Montague Jayawickrama, Minister of Public Administration and others என்கின்ற இந்த வழக்கு அதாவது மண்டப ஜெயவிக்ரம பொதுத்துறை அமைச்சர் நிர்வாகம் எதிர் பொதுச் சேவைகள் ஐக்கிய தாதியர் சங்கம். இந்த வழக்கு தொடரப்பட்டது எவ்வாறு என்று சொன்னால், ஒரு பகுதியினருக்கு மட்டும் அந்த இரண்டு சம்பள உயர்வு வழங்கப்பட்டதன் அடிப்படையிலே அரசியலமைப்பின் பன்னிரண்டு, ஐம்பத்தைந்து மற்றும் நூற்றி இருபத்தி ஆறு பிரிவுகளின் அடிப்படையிலே அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டிருப்பதாக அந்த வழக்கு தொடரப்பட்டிருந்தது. அதற்கு மேலதிகமாக Roshan Lal versus Union of India, Abeywickrama versus Pathirana, R versus Secretary of State of the Home Department என்கின்ற வழக்குகளும் உசாத்துணையாக வழங்கப்பட்டிருந்தன. இதன் அடிப்படையிலே இரண்டு நீதிபதிகள் கொண்ட குழு ஒன்று இந்த விடயத்தை விசாரித்து அதனுடைய தீர்ப்பிலே வழங்கியிருந்தார்கள். அவ்வாறு இரண்டு வேதன உயர்வுகள் வழங்குவது தவறு என்றும், அமைச்சரவையினுடைய அவ்வாறு இரண்டு அன்று அன்றைய வேலை நிறுத்தத்திலே பங்கு கொள்ளாதவர்களுக்கு இரண்டு வேதன உயர்வு வழங்குவது என்பது வந்து அனுமதிக்க முடியாதது, அது தவறானது, சட்டவிரோதமானது என்கின்ற அடிப்படையிலே அந்த நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்டிருந்தது. அந்த தீர்ப்பிலே அரசியலமைப்பின் பிரிவு பன்னிரண்டில் உள்ள சமத்துவ விதிகளை இந்த செயற்பாடு மீறுகின்றது எனவும் அமைச்சரவையினுடைய குறித்த முடிவு செல்லாது எனவும் அறிவிக்கப்பட்டது. அதேவேளை அமைச்சரவையினுடைய அந்த தீர்மானம் அமைந்திருந்தாலும் அதனை கட்டுப்படுத்துகின்ற தன்மை உச்ச நீதிமன்றத்திற்கு உள்ளது என்கின்ற அடிப்படையிலே அந்த இரண்டு பதவி உயர்வுகள் எண்பத்தி ஆறாம் ஆண்டிலே வழங்கப்பட்ட தாதியர்களுக்கு வழங்கப்பட்ட இரண்டு சம்பள உயர்வுகள் செல்லுபடியற்றது என்கின்ற அடிப்படையிலே அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டு மனுதாரர்களுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய் அரசு நஷ்டஈடாக வழங்க வேண்டும் என்றும் அந்த தீர்ப்பிலே வந்து வழங்கப்பட்டிருந்தது. அதிலே இரண்டு நீதிபதிகள் எல் எச் டி அல்வைஸ் அவர்களும் ஓ எஸ் எம் செனவிரட்ன அவர்களும் நீதிபதிகளாக இருந்தார்கள். ஆகவே இதன் மூலம் நாங்கள் சொல்ல வருவது என்னவென்று சொன்னால், திரு ரணில் விக்ரமசிங்கவும் அவரது அமைச்சரவையும் அன்றைய போராட்டத்திலே கலந்து கொண்டவர்களுக்கு சம்பள அதிகரிப்பு வழங்கப்படும் என்று தெரிவித்திருந்தாலும் அந்த சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட போவதில்லை என்பதையும், அந்த சம்பள அதிகரிப்பு வழங்கப்படுமாக இருந்தால் அதற்கு எதிராக இலங்கை ஆசிரியர் சங்கம் நீதிமன்றத்தை நாடி அதற்கு தடையை ஏற்படுத்தும் என்பதையும் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.